அனைவருக்கும் வணக்கம். நன்னூல் எழுத்ததிகாரம் உத்திகள் பகுதி நான்கு. உத்திகள் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு கருத்தை வெளிப்படுத்த நூலாசிரியன் கடைபிடிக்கும் முறையே உத்தி எனப்படுகிறது. அதாவது வழிமுறைகள். ஒரு செயலை செய்வதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வழிமுறைகளை பின்பற்றுவார்கள். அவர்கள் கடைபிடித்த பின்பற்றிய வழிமுறைகள் தான் அவர்களுடைய செயலை வெற்றிகரமாகவும் அல்லது தோல்விகரமாகவும் மாற்றக்கூடியதாக இருக்கும். ஆக இப்போ ஒருத்தர் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கார் அப்படின்னா அவர் பயன்படுத்தின உத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மிக சிறந்த படைப்பு தோல்வியை தழுவுற நேரங்களும் உண்டு. அப்போ என்னென்னா அவர்கள் பயன்படுத்திய உத்தி அப்படியேன்னு சொல்லுவாங்க. ஆக உத்தி அப்படிங்கிறது வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறது அப்படிங்கிற காரணத்தினால அவர்கள் உத்திகளுக்கு நூலை படைக்கும்போது உத்திகளுக்கு மிக முக்கியத்துவம் தரணும் அப்படின்ட்டு இலக்கண நூலாசிரியர்கள் சொல்லியிருக்கிறாங்க. யுக்தி என்னும் சொல் சமஸ்கிருத சொல், தமிழில் உத்தி என வழங்கப்படுகிறது. இதற்கு தமிழில் பொருந்தும் முறை அப்படின்னு பொருள். அதாவது சரியான இடத்துல சரியான விஷயத்தை பொருந்தும் போது தான் அது மிகப்பெரிய வெற்றியை தரும். அப்போ பொருந்தும் முறை சரியில்லை அப்படின்னா நம்ம சேரக்கூடாத இணையை சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இணைவு மிக விரைவில் பிரிவை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் பொருந்தும் முறை அப்படின்ட்டு உத்திகளை சொல்கிறாங்க. அப்போ நூலில் நம்மளுடைய படைப்புகளுக்கான நூல்கள் எழுதும்போது முப்பத்தி ரெண்டு வகையான உத்திகளை பின்பற்றணும் அப்படின்ட்டு நன்னூல் ஆசிரியர் சொல்லிட்டு இருக்கார் சொல்லியிருக்கார். முப்பத்தி ரெண்டு உத்திகள் எது எது அப்படின்போது, நுதலி புகுதல், ஓத்துமுறை வைப்பே, தொகுத்துச் சுட்டல், வகுத்து காட்டல், முடித்து காட்டல், முடிவிடம் கூறல், தான் எடுத்து மொழிதல், பிறன்கோள் கூறல், சொற்பொருள் விரித்தல், தொடர்ச்சொல் புணர்தல், இரட்டுற மொழிதல், ஏதுவின் முடித்தல், ஒப்பின் முடித்தல், மாட்டு எறிந்து ஒழுகல், இறந்தது விலகல், எதிரது போற்றல், முன்மொழிந்து கோடல், பின்னது நிறுத்தல், விகற்பத்தின் முடித்தல், முடிந்தது முடித்தல், உரைத்தும் என்றல், உரைத்தாம் என்றல், ஒருதலை துணிதல், எடுத்து காட்டல், எடுத்த மொழியின் எய்த வைத்தல், இன்னது அல்லது இதுவென மொழிதல், எஞ்சிய சொல்லின் எய்த கூறல், பிறநூல் முடிந்தது தான் உடன்படுதல், தன்குறி வழக்கம், மிக எடுத்து உரைத்தல், சொல்லின் முடிவின் அப்பொருள் முடித்தல், ஒன்றினம் முடித்தல், தன்னினம் முடித்தல், உய்த்துணர வைப்பு என உத்தி எண்ணான்கே அப்படிங்கிறார். அதாவது எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு. நுதலி புகுதல், நான் இதனை சொல்லப்போகிறேன் என சொல்லி தொடங்குதல் ஒரு வகையான உத்தி. இது முதல் உத்தி. அதாவது நம்ம ஒரு நூலை வாசிக்கிறதுக்கு எடுக்கிறம்போது அந்த நூலில் என்ன இருக்குதுங்கிறத முன்னரே தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நூலை எழுதினாங்க அப்படின்னா வாசிப்பவர்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டும்படியாக இருக்கும். இது ஒரு வகையான உத்தி. இரண்டாவது ஓத்துமுறை வைப்பே, இயல்களை காரண காரிய முறைப்படி அமைத்தல். அதாவது இப்போ தொல்காப்பியம் இருக்குதுன்னா மூன்று இயல்கள் வச்சுருக்கார். முதல்ல பொருளதிகாரம் வச்சுருக்காரு, எழுத்ததிகாரம் வச்சுருக்காரு, அதன் பிறகு சொல்லதிகாரம் வச்சுருக்காரு, அதன் பிறகு பொருளதிகாரம் வச்சுருக்கிறார். இதுக்கான காரண காரியங்களை சொல்லும்போது ஒவ்வொரு இயல்களிலும் ஒன்பது ஒன்பது இயல்களாக வைத்து ஏன் இந்த இயலை இங்கே வச்சேன், இந்த அதிகாரத்தை ஏன் இத்தனாவதாக வச்சேன் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தையும் அவர் சொல்லியிருப்பார். இது ஒரு வகையான உத்தி. அப்போ சொல்லும்போது என்னென்னா, எழுத்துக்கள் சேர்ந்து தான் பொருளை தருகிறது, எழுத்துக்கள் சேர்ந்து சொல்லை தருகிறது, சொற்கள் பொருளை உணர்த்துகிறது. அப்படிங்கிறதுனால தான் எழுத்ததிகாரத்தை முதலிலும் இரண்டாவது சொல்லதிகாரத்தையும் பிறகு பொருளதிகாரத்தையும் வைத்தேன் அப்படிங்கிறத அவர் அங்கே சொல்லியிருப்பார். ஒவ்வொரு இயல்களையும் பிரித்து சொல்லும்போது இந்த இயலை ஏன் இங்கே வைத்தேன் அப்படிங்கிறதுக்கான காரண காரிய முறைப்படிகளை சொல்லியிருப்பார். அதுதான் ஓத்து முறை வைப்பேன் அப்படின்னா, வைப்பு அப்படின்னா இயல்களை காரண காரிய முறைப்படி அமைத்தல் அப்படிங்கிற ஒரு வகையான உத்தி. மூன்றாவது தொகுத்து சட்ட சுட்டல், பல பொருள்களையும் ஓரிடத்தில் தொகுத்து சொல்லுதல். அதாவது பல பொருள்களையும் ஒரு இடத்துல தொகுத்து சொல்கிறது. எப்படின்னா நற்ற எட்டு தொகை அப்படிங்கிறத அது ஒரு தொகுத்து சுட்டுவது. எட்டு தொகைனா எட்டு நூல்கள் உள்ளே இருக்குது. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு உள்ளிட்ட எட்டு நூல்களும் அங்கே இருக்குதுங்கிறத தொகுத்து சுட்டுறது. அது ஒரு வகையான உத்தி. நான்காவது வகுத்து காட்டல். வகுத்து காட்டல் அப்படிங்கிறது தொகுத்து கூறியதை வேறு வேறாக வகுத்து காட்டுதல். அதாவது தொகுத்து இப்போ எட்டு தொகை அப்படின்னு சொல்லிட்டு தொகுத்து சுட்டிட்டாங்க அப்படின்னா அதில் எட்டு தொகையில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பிரித்து வகுத்து காட்டுறது. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும், கலியோடு அகம்புறம் என இத்திரத்து எட்டு தொகை அப்படின்னு சொல்லிட்டு அதை தொகுத்தத்தை தொகுத்து கூறியதை வேறு வேறாக வகுத்து காட்டுதல் அப்படிங்கிற ஒரு உத்தி. அடுத்தது ஐந்தாவது முடித்து காட்டுதல். விரித்து சொன்ன பொருளை பொருள்களை முடித்து காட்டுதல். அதாவது ஒரு தொடக்கம் நல்லா இருக்கும் சில படைப்புகளில், முடிவு நல்லா இருக்காது. ஆக சரியான அளவில் எப்படி நம்ம மிக சிறப்பான அளவில் நம்ம தொடங்கணுமோ அதே மாதிரி மிக சிறப்பான அளவில் அதை முடித்து காட்டணும் அப்படிங்கிறது அது ஒரு வித விதமான வகையான புத்தி அப்படின்னு சொல்லலாம். முடிவிடம் கூறல். ஆறாவது, சொல்லும் இலக்கணத்திற்குரிய இலக்கியம் தோன்றும் இடத்தை கூறுதல். இப்போ நாம் ஒரு இலக்கணம் சொல்லியிருக்கிறேன்னா அந்த அதற்குரிய இலக்கியம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத சொல்லி, அதாவது முடிவிடம் கூறுதல் அப்படிங்கிறத அதுக்கான இலக்கணத்தை சொல்லி சொல்கிறது. தஞ்சை வாணன் கோவை கோவை நூல்கள் இருக்கக்கூடிய பாடல்களை நம்பி அகப்பொருள் ஆசிரியர் எடுத்து பயன்படுத்திகிட்டே வருவார். இந்த இந்த இலக்கணத்துக்குரிய இலக்கியம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவிடத்தை சொல்லிகிட்டே போவார். தான் எடுத்து மொழிதல். ஏழாவது, முன்னோரின் கூற்றுகளை அப்படியே எடுத்து காட்டுதல் அப்படிங்கிற ஒரு உத்தி. தான் எடுத்து மொழிதல் அப்படின்னா முன்னோரினுடைய இலக்கண உத்திகளை தான் எடுத்து சொல்கிறது தன்னுடைய நூல்களில். அடுத்தது எட்டாவது, சொற்பொருள் விரித்தல். மன் மன்னிக்கணும். எட்டாவது பிறன்கோள் கூறல். பிறன்கோள் கூறல்னா பிறர்னுடைய கொள்கைகளை எடுத்து கூறுதல். எட்டாவது பிறனுடைய கொள்கைகளையும் தன்னுடைய நூல்களில் எடுத்து சொல்வது, இது ஒரு வகையான உத்தி. ஒன்பதாவது சொற்பொருள் விரித்தல். சொல்லின் பொருள் தெளிவுபட விளங்குமாறு விரித்துரைத்தல். அதாவது ஒரு நூல் எழுதுகிறாங்க அப்படின்னா அது பாடல் வடிவில் செய்யுள் வடிவில் இருந் இருக்கும்போது அதற்கான விளக்கத்தை தானே தெளிவுபட விளங்குமாறு விரித்துரைத்தல் அப்படிங்கிறது ஒரு வகையான உத்தி. பத்தாவது தொடர்ச்சொல் புணர்தல். ஒன்றற்கு ஒன்று தொடர்புடைய சொற்களை ஓரிடத்தில் கூறுதல், இது ஒரு வகையான உத்தி. பதினொன்றாவது இரட்டுற மொழிதல். அதாவது ஒரே சொல்லை இரண்டு பொருள்பட அமைத்து பாடல்களை அல்லது படைப்புகளை நூல்களை அமைக்கிறது ஒரு வகையான உத்தி. ஏதுவின் முடித்தல். ஏதுவின் முடித்தல் பனிரெண்டாவது. முன்னர் காரணம் கூறாமல் கூறியவற்றை பின்னர் காரணம் காட்டி நிறுவுதல். அதாவது முன்ன ஒன்று சொல்லிட்டு அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற அந்த இடத்துல ஏன் அதை சொன்னோம் அப்படிங்கிறத காரணத்தை சொல்லாமல் பின்னர் காரணம் காட்டி நிறுவுதல் அப்படிங்கிறதுக்கு தான் ஏதுவின் முடித்தல். இது என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டு பிறகு அதற்கான விளக்கத்தை சொல்வது. இதுவும் வாசிப்பதற்கான ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பதிமூணாவது ஒப்பின் முடித்தல். ஒப்பின் முடித்தல் ஒன்றற்குரிய இலக்கணத்தை பொருந்தும் பிறவற்றிற்கும் இலக்கணமாக கூறுதல். ஒப்புன்னா ஓமை, அதாவது ஒன்றோ ஒன் ஒன்றுக்கு இன்னொன்று ஒப்புமுடையது ஒப்புடையது அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி ஒன்றிற்கு கூறிய இலக்கணத்தை பொருந்தும் பிறவற்றிற்கும் இலக்கணமாக கூறுதல் அப்படிங்கிற ஒரு உத்தி. எதிரது போற்றல், மன்னிக்கணும், மாட்டு எறிந்து ஒழுகல் பதினான்காவது. ஒன்றிற்கு கூறிய இலக்கணம் அதனை பெறுதற்கு உரிய மற்றவற்றோடு தொடர்பு கடுத்தி கூறுதல் அப்படிங்கிறது ஒரு வகையான உத்தி. அடுத்தது இறந்தது விலகல், வழக்கு இழந்தவற்றை நீக்குதல் அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவன், இவன், உவன் அப்படிங்கிற சுட்டு சொற்கள் மூன்று அப்படி சொல்கிறோம். அவங்கிற சொல்லு அண்மையில், அதாவது தூரமாக இருக்கிறவனை சொல்கிறது, அதாவது படற்கையில் இருக்கிறவனை சொல்கிறது அவன் அப்படின்னு. இவன் அப்படிங்கிறது பக்கத்தில் இருக்கிறவன்னு சொல்கிறது. உவன் அப்படிங்கிற அதாவது இடைப்பட்ட கால இடைப்பட்ட நிலையில், ரொம்ப தூரமாகவும் இல்லாமல் பக்கமும் இல்லாமல் இடைப்பட்ட இலை இடைப்பட்டத்தில் இடைப்பட்ட நிலையில் இருக்கிறவனை சொல்கிறது சுட்டு சொற்கள். ஆனால் இன்றைக்கி அவன், இவன் அப்படிங்கிற சொல் மட்டும்தான் இப்போ வழக்கத்தில் உள்ளது. உவன் அப்படிங்கிற சொல் இன்றைக்கி வழக்கத்தில் இல்லை. அது மாதிரி வழக்கத்தில் இல்லாமல் இறந்து போனதை நீக்கி நூல்களை படைப்பது என்பது ஒரு வகையான உத்தி. அடுத்தது எதிரது போற்றல். எதிரது போற்றல்னா புதிய புதிய விஷயங்களை நம்ம சந்திச்சுக்கிட்டே இருப்போம், புதிய புதிய பொருள்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அதற்கான பெயர்களும் நமக்கு புதிதாக இருக்கும். அவ்வாறு இருக்கும்போது எதிர் எதிர்காலத்தில் வரக்கூடிய எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அதற்கு தகுந்த மாதிரியான நூல்களை, இலக்கண நூல்களை அமைப்பது தான் எதிரது போற்றல். முன்மொழிந்து கோடல், பின்பு எடுத்து ஆள்வதற்கு உரிய ஒன்றை முன்னரே கூறுதல். பின்னாடி சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை முன்கூட்டியே சொல்கிறது அப்படிங்கிறது தான் முன்மொழிந்து கோடல் அப்படின்னு. பின்னது நிறுத்தல், பின்னர் எடுத்து ஆளுவதற்கு ஏதுவாக ஒன்றை பொருத்தம் கருதி பின்னே வைத்தல். அதாவது பின்ன எடுத்து ஆளணும், ஆனால் அந்த இடத்துல பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறதுனால அதை பின்னே எடுத்து ஆள்வதற்கு தகுந்த மாதிரி வைத்து நூல்களை எழுதுவது ஒரு வகையான உத்தி. விகற்பத்தின் முடித்தல், மாறுபட வருவனவற்றை வேறு வேறாக முடித்து காட்டுதல். அதாவது மாறுபட வரக்கூடியதை வேறு வேறாக முடித்து காட்டுதல் அப்படிங்கிறது விகற்பத்தின் முடித்தல். முடிந்தது முடித்தல், வேறு வேறாக முடிந்ததை பொது இலக்கணத்தால் தொகுத்து கூறுதல். முடிந்தது முடித்தல்னா வேறு வேறாக முடிந்ததை பொது இலக்கணத்தால் தொகுத்து கூறுதல் அப்படிங்கிறது. இருபத்தி ஒன்றாவது உரைத்தும் என்றல், இவ்விதியை பின்பு செல் சொல்வோம் என கூறுதல். உரைத்தும் என்பது நாம் இந்த இந்த விதியை நாம் பின்னாடி சொல்லுவோம் அப்படிங்கிறது. உரைத்தாம் என்பது இவ்விதியை முன்னர் சொன்னோம் என கூறுதல், ஏற்கனவே சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது இருபத்தி மூன்றாவது ஒருதலை துணிதல், மாறுபட்ட இருவரின் கருத்துக்களை அல்லது கொள்கைகளை கொள்கைகளில் ஒன்றை துணிந்து ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது ஒரு வகையான உத்தி. அடுத்து இருபத்தி நான்காவது எடுத்துக்காட்டல், தான் எழுதிய இலக்கணத்திற்கான இலக்கியங்களை வேறு இலக்கிய வே வேறு நூல்களிலிருந்து எடுத்து தானே எடுத்து காட்டுதல் அப்படிங்கிற ஒரு உத்தி. அடுத்தது தான் சொல்லும் இலக்கணத்தை தான் எடுத்து காட்டிய இலக்கியத்தில் பொருந்தும்படி அமைத்து காட்டுதல். எடுத்த மொழியின் எய்த வைத்தல் அப்படிங்கிற உத்தி. அடுத்து இருபத்தி ஆறாவது, இன்னது அல்லது இதுவென மொழிதல். ஐயம் தோன்றிய இடத்தில் அவ்வையத்தை நீக்கும் முகமாக இதுதான் என துணிந்து சொல்லுதல் அப்படிங்கிறது ஒரு வகையான நூலில் பயன்படுத்தக்கூடிய உத்திகள். அடுத்து இருபத்தி ஏழாவது, எஞ்சிய சொல்லின் எய்த கூறல். சொல்லியவற்றிற்வற்றை கொண்டு சொல்லப்படாதவற்றிற்கும் இலக்கணம் பொருந்த கூறுதல் அப்படிங்கிற ஒரு வகையான உத்தி. அதாவது ஒரு இடத்துல நம்ம பாறையினுடைய ஒரு பக்கத்தில் உளி வைத்து அடிக்கும்போது அது மறுபக்கத்தையும் சென்று பிளப்பது போல சொல்லிய விஷயத்திலிருந்து சொல்லாத விஷயத்திற்கும் சொல்லாத பொருளிற்கும் பொருள் கூறுதல் அப்படிங்கிற ஒரு வகையான உத்தி உத்தியும் நூலில் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது இருபத்தி எட்டாவது, பிற நூல் முடிந்தது தான் உடன்படுதல். பிற நூலினுடைய முடிவுகளை தான் ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு உத்தி. இப்போ இலக்கணம், தொல்காப்பியத்தினுடைய இலக்கண முடிவுகளை நன்னூலார் ஏற்றுக்கினார், அகத்தியனுடைய இலக்கண முடிவுகளை தொல்காப்பியர் ஏற்றுக்கினார். அதை தான் பிறர் நூல்களின் முடிவுகளை ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு உத்தி. இருபத்தி ஒன்பதாவது, தன்குறி வழக்கம் மிக எடுத்து உரைத்தல். தன்னால் புதியதாக எடுத்துரைக்கப்பட்டதை பல இடங்களிலும் கூறுதல் அப்படிங்கிறது ஒரு வகையான உத்தி. சொல்லின் முடிவின் அப்பொருள் முடித்தல். சொல் முடிந்த இடத்திலேயே அதன் பொருளையும் முடிவு பெறுமாறு அமைத்து காட்டுதல். முப்பத்தி ஒன்றாவது, ஒன்றினம் முடித்தல், தன்னினம் முடித்தல். ஒன்றிற்கு கூறப்பட்ட விதி அதனோடு ஒற்றுமைப்பட்டது பட்டதற்கும் அவற்றோடு இனமானவற்றிற்கும் பொருந்தும்படி அமைத்தல் அப்படிங்கிறது ஒரு உத்தி. முப்பத்தி ரெண்டாவது, உய்த்துணர வைப்பு. சில விதிகளை கொண்டு ஒரு பொருளை ஆராய்ந்து அறியும்படி அமைத்து காட்டுதல் என்பன போன்ற என்பன ஆகிய முப்பத்தி ரெண்டு உத்திகள் நூலில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்ல வர்றாரு நன்னூல் ஆசிரியர். அடுத்தது தந்திர உத்தியினுடைய இலக்கணம். இது வரைக்கும் சொன்னது உத்தி, நேரடியான உத்தி. இது இல்லாமல் தந்திர உத்திகளையும் சில நூல்களில் பயன்படுத்துறது அப்படின்னு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒரு இலக்கண நூலால் சொல்லப்படும் பொருள் உலக வழக்கோடும் செய்யுள் வழக்கோடும் பொருந்தி வரும். அப்பொருள் மற்றொரு நூலில் பொருந்தும் இடத்தை அறிந்து இவ்விடத்திற்கு இது இவ்வகையில் பொருந்தும் என ஏற்கும் வகையால் அமைத்து காட்டுவதே தந்திர உத்தி எனப்படும் அப்படிங்கிறாங்க. அதுக்கான நூற்பா தான் நூற்பொருள் வழக்கொடு வாய்ப்பை காட்டி ஏற்பொழி அறிந்து இதற்கு இவ்வகை ஆம் என தகும் வகை செலுத்துதல் தந்திர உத்தி. அதாவது ஒரு இலக்கண நூலால் சொல்லப்படும் பொருள் உலக வழக்கோடும் செய்யுள் வழக்கோடும் பொருந்தி வரும். உலக வழக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நடைமுறை, சாதாரண நடைமுறை பேச்சு வழக்குகள் தான் உலக வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. செய்யுள் வழக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா க அரும் சொற்களால் அந்த இலக்கண பிழை இல்லாமல், அதாவது யாப்பு யாப்பு பிழை இல்லாமல் எழுதப்படுவது எழுதப்படும் சொற்களுக்கு எழுத பயன்படும் சொற்களை தான் செய்யுள் வழக்கு சொற்கள் அப்படிங்கிறாங்க. அவ்வாறான உலக வழக்கோடும் செய்யுள் வழக்கோடும் பொருந்தி வரும் அப்பொருள் மற்றோடு மற்றொரு நூலில் பொருந்தும் இடத்தை அறிந்து இவ்விடத்திற்கு இது இவ்வகையால் பொருந்தும் என ஏற்கும் வகையால் அமைத்து காட்டுவதே தந்திர உத்தி ஆகும் அப்படிங்கிறாங்க. இது வரைக்கும் உத்தி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ இதற்கு அடுத்தது இதனுடைய தொடர்ச்சியாக நூலினுடைய உறுப்புகள் அப்படிங்கிறத பார்க்கலாம்.